மாறி வரும் காலநிலையை கருத்தில் கொண்டு நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பாக நடத்தப்படுகின்ற தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு டூ பாயிண்ட் ஓ இதை துவங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய ஒன்றியம் மட்டுமல்ல, இன்றைக்கு ஒட்டுமொத்த உலக நாடுகளும் சந்திக்கின்ற ஒரு பிரச்சனை என்ன என்றால் அது இந்த காலநிலை மாற்றம்தான், கிளைமேட் சேஞ்ச். இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், ஐநா போன்ற மாபெரும் மன்றங்கள் எல்லாம் காலநிலை மாற்றம் குறித்து பல்வேறு மாநாடுகளை, கூட்டங்களை நடத்தி வருகின்றன. வளர்ந்த நாடுகள் சிந்திக்கின்ற வகையில், இன்னும் சொல்லப்போனால் வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக இந்தியாவில் ஒரு மாநிலம் சிந்திக்கிறது என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற நம்முடைய தமிழ்நாடு மாநிலம்தான். அந்த வகையில்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநாட்டை இங்கே நடத்த அறிவுறுத்தியிருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் துறை என்றிருந்த அந்த துறையினுடைய பெயரையே சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் என்று மாற்றியவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். காலநிலை மாற்றத்தை பற்றிய புரிதலும் தொலைநோக்கு சிந்தனையும் உள்ள தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இருப்பதால் தான் இது போன்ற மாநாடுகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மட்டும் நடத்தப்படுகின்றன. ஏனென்றால் இது எதிர்கால தலைமுறையினர் சம்பந்தப்பட்டது. காலநிலை மாற்றத்தால் தான் உலகத்தில் உயிர்கள் உருவானதாக அறிவியல் சொல்கின்றது. அதே காலநிலை மாற்றத்தால் தான் இன்று நம்முடைய சுற்றுச்சூழல் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் உள்ளது. இதனை சரி செய்ய வேண்டும். இந்த பூமி நம்முடைய வீடு. நமக்கு இந்த பூமி எப்படி கிடைத்ததோ அதே போல இந்த பூமியை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் நாம் பத்திரமாக விட்டு செல்ல வேண்டும். இதை உணர்வுபூர்வமாக நான் சொல்கின்றேன், அறிவியல் பூர்வமாகவும் சொல்கின்றேன். காலையில் நாம் கட்டுகின்ற குப்பையில் ஆரம்பித்து நம்முடைய வீட்டை பராமரிப்பது, சாலை உள்ளிட்ட இடங்களில் சுத்தத்தை பேணுவது என்று அக்கறையுடன் இருந்தாலே சுற்றுச்சூழல் சார்ந்த பாதி பிரச்சனைகளை நாமே தீர்த்து விடலாம். இதையெல்லாம் எடுத்து சொல்லவே இந்த மாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் சரியான நேரத்தில் இந்த உச்சி மாநாட்டை நடத்தும் சுற்றுச்சூழல் துறை மற்றும் காலநிலை மாற்றத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு சிவ மெய்யநாதன் அவர்களுக்கும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கழக ஆட்சி அமைந்த சில மாதங்களிலேயே காலநிலை மாற்றத்திலிருந்து தமிழ்நாட்டை தற்காத்துக் கொள்ளவும் இயற்கை வளங்களை அதிகரிக்கவும் ஐந்து திட்டங்களை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். கடற்கரைகளுக்கான நீலக்கொடி நற்சான்றிதழ் திட்டம், ப்ளூ பிளாக் பீச்சஸ், திறன்மிகு கிராமங்கள் திட்டம், பசுமை புத்தாய்வு திட்டம், பசுமை தொன்மங்கள் திட்டம், பசுமை பள்ளிகள் திட்டம் என ஐந்து திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் காலநிலை மற்றும் குறித்த பயிற்சி பயிலரங்கத்தை நமது திராவிட மாடல் அரசு மாவட்டந்தோறும் நடத்தி வருகின்றது. தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் சென்ற மாதம் ஜனவரி மாதம் மிக்ஜாங் புயல் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டணத்திலும் திருநெல்வேலியிலும் ஒரு ஆண்டு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்தது. இதற்கெல்லாம் காரணம் இந்த காலநிலை மாற்றம்தான். இன்னொரு பக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதுவரை பதிவானதில் மிக அதிக வெப்பமான ஆண்டு என உலக வானிலை அமைப்பு தெரிவிக்கின்றது. உலகெங்கிலும் காலநிலை மாற்றத்தின் கோர முகத்தை நாம் தினமும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் தான் தமிழ்நாடு அரசினுடைய இந்த உச்சி மாநாடு, இரண்டாவது மாநாடு இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. கடல் மட்ட உயர்வு, அதிகப்படியான மழை, வெள்ளம் போன்றவற்றால் கடலோர பகுதிகள் நேரடியாக பாதிப்படையும். இதனால் எல்லோரும் பாதிக்கப்பட போகிறார் என்றாலும் இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது ஏழை மக்கள்தான் என்று முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சொன்ன வார்த்தைகள் இவை. இன்றைக்கு நம்முடைய அரசு இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற வகையில் தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனத்தை தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி உருவாக்கியுள்ளது. அதன் செயல்பாட்டிற்காக ரூபாய் ஐநூறு கோடி ஒதுக்கியுள்ளது நம்முடைய கழக அரசு. Tamil Nadu climate mission, Tamil Nadu wetlands mission, green Tamil Nadu mission போன்ற இயக்கங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் பத்து கிராமங்கள் தெரிவு செய்யப்பட்டு அவற்றை காலநிலை மீள் மீள்திறன் கிளைமேட்டிக் ரெசிலியன்ஸ் எபிலிட்டி கொண்ட கிராமங்களாக மாற்றுவதற்கான திட்டம். அதேபோல் நீலகிரி, கோயம்புத்தூர், ராஜபாளையம் மற்றும் ராமேஸ்வரம் ஆகிய நகரங்களை கார்பன் சமநிலை கொண்டவையாக மாற்றுவதற்கான திட்டங்கள் என இந்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்தியாவிலேயே அதிகமான ராம்சார் அங்கீகாரம் பெற்ற ஈரநிலங்களை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான். பதினைந்து இடங்களுக்கான ராம்சார் அங்கீகாரத்தை கடந்த இரண்டரை ஆண்டுகளை நாம் பெற்றிருக்கின்றோம். தமிழ்நாட்டின் பசுமை பரப்பை முப்பத்தி மூணு விழுக்காட்டிற்கு மேல் அதிகரிக்க பசுமை தமிழ்நாடு இயக்கத்தை கழக அரசு செயல்படுத்தி வருகின்றது. இதன் மூலம் ஏழு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. ஜியோ டேகிங் தொழில்நுட்பத்தின் மூலம் இவற்றின் பராமரிப்பு பராமரிப்பு பணிகள் கண்காணிக்கப்படுகின்றன. இந்த காலநிலை உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள ஒவ்வொருவரின் பெயரிலும் ஒரு மரக்கன்று எனும் அடிப்படையில் ஆயிரம் மரக்கன்றுகள் ஜெருசலம் கல்லூரியில் நடப்பட்டு பராமரிக்கப்பட உள்ளன. இதற்காக உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிரீன் சர்டிபிகேட்டும் வழங்கப்பட உள்ளன. தமிழ்நாட்டின் மாநில விலங்கான வரையாட்டை பாதுகாப்பு சிறப்பு திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். மீண்டும் மஞ்சள் பை இயக்கம் மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பலரும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பணியில் இளைஞர்களுடைய பங்களிப்பு அவசியம் என்று இங்கே கூறியிருக்கிறார்கள். இதற்காக முதலமைச்சருடைய பசுமை புத்தாய்வு திட்டத்தின் செயல்பாட்டில் உள்ளது. இந்த திட்டத்தில் பணியாற்றுகின்ற நாற்பது பசுமை தோழர்கள் இங்கு வந்திருக்கிறீங்க. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதேபோல் கடற்கரை தூய்மையை உறுதி செய்ய ரூபாய் ஆறு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கத்தை இன்று தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன்.
இயற்கையை நேசிப்பதில் தமிழர்களுக்கு ஈடாக வேறு எவரும் இருக்க முடியாது. அப்படி இயற்கையோடு இணைந்து வாழ்வை வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய தமிழர்கள். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது என்பது தமிழ்நாடு அரசோ திராவிட முன்னேற்ற கழகமோ தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது. தமிழ்நாட்டு மக்கள், அரசியல் இயக்கங்கள், சமூக இயக்கங்கள், தொழிலாளர் அமைப்புகள், விவசாயிகள், வணிகர்கள், இளைஞர்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு எதிர்கொள்ள வேண்டும். காலநிலையை சிறப்பாக கையாளும் முதன்மை மாநிலமாக நமது தமிழ்நாடு உருவாக வேண்டும். இதற்காக அனைவரும் ஓரணியில் நின்று உழைக்க இந்த உச்சி மாநாடு வழிவகை செய்யும் என்று நம்புகின்றேன். மீண்டும் இந்த வாய்ப்பளித்தவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். Thank you.